மரணித்தவர்கள் சார்பாக ஸதகா ஜாரியா வழங்கலாமா? அதே போன்று ஒப்பீட்டு ரீதியிலே எதனை ஸதகா ஜாரியாக வழங்குவது சிறந்தது என்பது பற்றி ஆதாரங்களோடு ஒரு தெளிவு தருமாறு நண்பர் ஒருவர் ஒரு சிறந்த கேள்வியை தொடுத்திருக்கின்றார். இஸ்லாத்தின் காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நியமித்திருப்பதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். சமூகத்திலே பெரும்பாலும் நபியுடைய அந்த முன்மாதிரி பெரும்பாலானவர்களால் சரியாக புரியப்படவில்லை, சரியாக அது பற்றி அவர்களுக்கு கூறப்படவில்லை. அதற்கு ஒரு உதாரணமாக இங்கே கேள்வி தொடுக்கப்பட்ட இந்த ஸதகா ஜாரியா என்ற விடயத்தையே நாம் கூறலாம். ஸதகா ஜாரியா என்பது மரணித்தவர் சார்பாக கொடுக்கப்படக்கூடிய ஸதகா என்று புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது என்பதை இந்த கேள்வியிலிருந்து நாம் அறிய முடிகின்றது. இது மிக பிழையான புரிதலாகும். ஸதகா ஜாரியா பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மூன்று ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து இந்த சுருக்கமான விடயத்தை உங்களுக்கு சொல்லுகின்றோம். அதிலே இரண்டு ஹதீஸ்கள் சஹீஹுல் புகாரியிலே இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபதாவது இலக்கத்திலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது இலக்கத்திலும் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருபத்தி ஐந்தாவது பாடத்தின் மூன்றாவது தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸதகா என்றால் அல்லாஹ் எமக்கு வழங்கியவற்றிலிருந்து அல்லாஹுக்காக செலவு செய்தல் பொதுவான சதகாவாகும். அதுவே ஸதகா ஜாரியா என்றால் அதன் நேரடி கருத்து ஒரு முறை அல்ல, பல விடுத்தம் தொடராக நன்மைகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஸதகா என்பது அதன் கருத்தாகும். ஹதீஸில் இருந்தே இதனை புரிய வைப்பதென்றால், ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நடுகின்றார். அதிலிருந்து மனிதர்கள், மிருகங்கள், விலங்குகள் சாப்பிடுகின்றன. அதே போன்று அந்த மரத்தின் நிழலை பெற்று பிரயோஜனம் அடைகின்றார்கள். இப்படி அந்த மரத்திலிருந்து எதுவரைக்கும் எப்போதெல்லாம் பிரயோஜனம் பெறுகின்றார்களோ அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த மரத்தை நட்டிய முஸ்லிமுக்கு நன்மை சென்றடைகின்றது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இப்படி ஒரு முறை அல்லாஹுக்காக நாம் செலவு செய்வதிலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட முறைமைகளிலே நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றதென்றால் அதுதான் ஸதகா ஜாரியா என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், மரணித்தவர்கள் சார்பாக அதனை செய்யலாமா என்றால் இஸ்லாம் அனுமதித்த பித்அத் அல்லாத சதகாக்களை தாராளமாக நாம் செய்யலாம் என்பதுதான் இதிலே சரியான இஸ்லாத்தின் தீர்ப்பாகும். அதே நேரத்தில் இந்த ஸதகா ஜாரியா என்பது மரணித்தவர்களுக்கு செய்வதை விட உயிரோடுள்ளவர்கள் தங்களது வாழ்நாளிலே அதிகம் அதிகம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் நபி அவர்கள் நபியுடைய காலத்து முஸ்லிம்களாகிய சஹாபாக்களுக்கும் மர்மை நாள் வரக்கூடிய மர்மை நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்களுக்கும் அது பற்றிய தெளிவை தந்தார்கள். எனவே ஸதகா ஜாரியா என்பது அது மரணித்தவர்களுக்காக மட்டும் செய்கின்ற சதகா என்ற புரிதல் பிழையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பற்றிய விடயங்களை நாம் மேலே சொன்ன அந்த மூன்று ஹதீஸ்களில் இருந்து மட்டுமே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இது பற்றி பேசுகின்ற நிறைய குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களும் இருக்கின்றன. எனவே மரணித்தவர் சார்பாக உயிரோடு உள்ள போது எவற்றை செய்வது சதகா என்று இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கின்றதோ அவற்றை நாம் மரணித்த முஸ்லிமுக்கு நன்மை கிடைப்பதற்காக செய்வதென்றால் அது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டதாகும். ஒப்பீட்டு ரீதியிலே எது சிறந்தது என்பது பற்றி அல்லாஹும் தூதரும் நேரடியாக கூறவில்லை. அதனை புரிந்து கொள்ளும் அளவிற்கு தெளிவான சிந்தனையை எமக்கு தந்திருக்கின்றான். இன்னும் அதிலே குர்ஆன் சுன்னா என்பது அதனை கற்றறிந்த ஆலிம்கள் அதனை கொண்டு மக்களுக்கு வழிநடாத்த வேண்டும் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே ஒப்பீட்டு ரீதியில் மஸ்ஜிதுகளுக்கு ஒளிபெருக்கி, ஜனாசா சங்கங்களுக்கு கதிரை போன்றவை வழங்குவது சிறந்ததா அல்லது கட்டிடத்தை கட்டிக் கொடுப்பது சிறந்ததா என்ற உங்களுடைய கேள்விக்கான தெளிவு. ஆம், சரியான முறையில் நீங்கள் ஒப்பிட்டிருக்கின்றீர்கள். இரண்டு பொருள்களிலே எவை மற்றதை விட அதிக காலம் மக்களுக்கு பிரயோஜனம் தருகின்றது என்பதை நாம் அடையாளம் கண்டு அத்தகையவற்றில் செலவு செய்வது சிறப்பு என நீங்கள் புரிந்திருக்கின்றீர்கள். அது மிகச் சரியானது. இதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லுவதென்றால், மஸ்ஜிதுகளுக்கு வழங்கப்படுகின்ற ஒளிபெருக்கி, கதிரைகள் போன்றவற்றை விட ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுப்போம் என்றால் இன்னும் சிறந்தது. அந்த கட்டிடத்தை கட்டி கொடுப்பதை விட ஒரு காணி தேவை என்று இருக்கின்ற போது அந்த காணியை வாங்கி கொடுப்பதென்பது கட்டிடத்தை விட நீண்ட காலம் அந்த காணியிலிருந்து பிரயோஜனம் பெறக்கூடியதாக இருக்கின்றது. எப்படியோ இதிலே கவனிக்க வேண்டிய மற்றொரு விடயம், மக்களுக்கு உயிரினங்களுக்கு எது தேவையானது என்பதை கண்டு அதிலே செலவு செய்வதும் முக்கியமானது. எப்படியோ ஒரு தடவைக்கு அதிகமாக எவற்றிலிருந்தெல்லாம் மக்கள் உயிரினங்கள் பிரயோஜனம் பெறுவார்களோ அவற்றிலே செலவு செய்வதுதான் இந்த ஸதகா ஜாரியா என்பதாகும். அதற்காக ஒரே ஒரு தடவை நன்மை கிடைக்கின்ற நன்மையான செயல்களை முற்றாக நாம் புறக்கணித்து விடவும் கூடாது. குறிப்பாக உயிரினங்களுக்கு உணவு வழங்குவதென்பது, குடிக்க கொடுப்பதென்பது, ஒரு நாய்க்கு நீர் கொடுப்பது கூட ஒரு மிகச்சிறந்த காரியம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நன்மையான காரியங்களிலே அதிகம் அதிகம் நாம் செலவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் முக்கிய ஒரு விடயத்தை இந்த இடத்தில் எச்சரிக்கை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. வரம்பு மீறி தேவையில்லாத பொருட்களை அவற்றிற்கு நாம் செலவு செய்வதென்பது, அல்லாஹுக்காக சதக்காவாக நாம் செலவு செய்தாலும் வீணான விடயங்களில் செலவு செய்வோம் என்றால் அது குற்றமாக அமையும் என்பதை அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறிய உதாரணம், மஸ்ஜிதுகளிலே நேரம் பார்ப்பதற்கு கண்டிப்பாக ஒரு கடிகாரம் தேவை. மக்களை கவரும் அளவோ கவர்ச்சி இல்லாத கடிகாரங்கள் தான் மஸ்ஜிதிலே வைக்கப்பட வேண்டும் என்பது நபியுடைய மற்றொரு வழிகாட்டல். ஆனால் நடைமுறையிலே ஒரு கடிகாரத்திற்கு பதிலாக எங்கு திரும்பினாலும் கடிகாரங்களை கொழுவப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். கவனத்தை ஈர்க்கும் அளவிற்கு கவர்ச்சியான வடிவங்கள் அவற்றிலே காணப்படுகின்றன. இதுபோன்ற வீணான செலவுகளை அதனை வழங்குகின்ற முஸ்லிம்களும் தவிர்க்க வேண்டும், மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கின்ற நிர்வாகிகளும் தவிர்க்க வேண்டும். எனவே ஸதகா ஜாரியா என்பது உயிரோடு இருக்கும் போது அதிகம் அதிகம் நாம் செய்ய வேண்டும். மரணித்தவர்கள் சார்பாக செய்வதும் அது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஸதகா ஜாரியா என நினைத்து பித்அத்துக்களை உருவாக்கி விடவும் கூடாது. ஒரு உதாரணம், மரணித்தவர்களுக்காக ஹத்தம் ஓதுவதென்பது குறிப்பிட்ட நாட்களிலே மக்களை ஒன்று கூட்டி குர்ஆன் ஓதுவது, இப்படியான ஒரு நன்மை, இது இபாதத்துடைய விடயமாகும். நபி அவர்கள் எந்த ஒரு சஹாபிக்கும் இந்த விடயத்தை செய்து முன்மாதிரியாக காட்டவும் இல்லை, அவ்வாறு செய்யுமாறு நபி தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை. எனவே சுருக்கம், அல்லாஹுக்காக நாம் ஹலாலாக உழைத்த பணத்திலிருந்து செலவு செய்ய வேண்டும். ஒரு முறைக்கு பதிலாக அதிக தடவை எவற்றிலிருந்து மக்கள் மிருகங்கள் பிரயோஜனம் பெறுவார்களோ அவற்றிலே செலவு செய்வதைத்தான் ஸதகா ஜாரியா என்று கூறப்படும். உயிரோடு உள்ள போது அதிகமாக இதனை செய்கின்ற நாம் மரணித்தவர்கள் சார்பாகவும் இதனை செய்யலாம். அல்லாஹ்வுக்காக செலவு செய்கின்ற போது வீணான விடயங்களுக்கு நாம் செலவு செய்யக்கூடாது, அதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுவே இந்த ஸதகா ஜாரியா பற்றி சுருக்கமான தெளிவாகும்.